வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுற பழக்கங்கள்லாம் வந்து எப்படி நம்மளை இன்னுமே ஏழையாகவே வச்சிட்ருக்கு அப்படிங்கிறது தான் வந்து என்னென்ன பழக்கங்கள் நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து குறைக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, முதலீடு, தங்கம் ச தொடர்பான சேவிங்ஸ், இந்த மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்மளை ஏழையாக வச்சிட்ருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்ன வருமானம் வருதுன்னு கவலைப்பட மாட்டோம், எதுக்கு செலவழிக்கிறோன்னு கவலைப்பட மாட்டோம், எதை பற்றியுமே இல்லாமல் ஏதோ வருது, ஏதோ செலவழிக்கிறேன், ஏதோ நான் பாட்டுக்கு லாவிஷாக வாழ்கிறேன், வருது போகுதுன்னு வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நம்மள நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்மளோட சந்தோஷத்துக்காக நம்ம சேர்த்து வைக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம அந்த மாத கடைசியில் கடன் வாங்காமல் நம்ம ஓன் நம்மளோட சாப்பாடை சாப்பிடணும், நம்ம ஓன் சொந்த காசில் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு மினிமமாக நினச்சாலே வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நம்மளோட ஃபினான்ஸை வந்து நம்ம பிளான் பண்ணுவோம். அதாவது போகிற போக்கில் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு கடைசியில் எனக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி வாங்குற கூட காசு இல்லை, அந்த மாதிரி நிலமையில போய் இன்னொருத்தட்ட கடன் வாங்கணும் அப்படி மட்டும் நம்ம ஆக்கிடக்கூடாது. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட ரிட்டையர்மெண்ட். அந்த டைம் நம்மளுக்கு இந்த இன்கம் கூட இருக்காது. அப்போது நம்ம மற்றவங்களையே டிபெண்ட் பண்ணி வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து நம்மளோட ஃபினான்ஷியலை வந்து நம்ம ப்ராப்பராக ட்ராக் பண்ணி என்ன உள்ளே வருது என்ன வெளியில் போகுது அப்படின்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் வந்து எந்த கோலுமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு சம்பாதிப்பாங்க, அவங்க பாட்டுக்கு வாழ்க்கையை கொண்டுட்டு போவாங்க. அதாவது இப்போ குழந்தைங்க இருக்குன்னா குழந்தைங்களோட படிப்பு இருக்கே, பத்து வருஷம் கழித்து அவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் அதை அதுக்கு அடுத்த பதினஞ்சு வருஷம் கழித்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் நமக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு வேணும், இந்த வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும், பத்து வருஷம் கழித்து வீடு வாங்கணும், இந்த மாதிரி எந்த கோலுமே இல்லாமல் போகிற போக்கில் லைஃப்பை கொண்டுட்டே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் லைஃப்பில் வந்து எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது, எந்த ஒரு பெரிய விஷயங்களையும் நம்மளால் சாதிக்க முடியாது. அது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஒரு லைஃப்பை தான் நம்ம கொடுப்போம். அப்படி இல்லாமல் நம்ம ப்ராப்பராக ஒரு ஃபினான்ஷியல் கோல் வச்சுட்டு நம்ம லைஃப்பை கொண்டு போகணும். மூணாவது தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியாவை பார்த்துட்டு இன்ஃப்ளூயன்சஸை பார்த்துட்டு, ஓ அவங்க இந்த இடத்துக்கு போயிருக்காங்க, இது நல்லாயிருக்கு, இங்கே போய் தங்கி நம்ம என்ஜாய் பண்ணணும், அவங்க இந்த பொருள் வாங்கியிருக்காங்க, நம்மளும் இதை வாங்கி என்ஜாய் பண்ணணும், இந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, இதை நான் வாங்கி என்ஜாய் பண்ணணும் இப்படின்னு சொல்லிட்டு லாவிஷாக நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவழித்து ரொம்ப ரிச்சாக காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அதில் காசை நிறையா செலவழித்து நம்ம லைஃப்பை வந்து இழந்துடுறோம். இதுவுமே நம்மளை வந்து ஏழையாக வச்சுருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம்.
நாலாவது தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான் இன்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த இன்கம்மை தாண்டி தான் நான் செலவுகளை வந்து நான் பிளான் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு அது பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் சம்பளத்தில் நான் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கூட ரெண்டாயிரரூவா தானே வருது இந்த மாதம், அதை நான் வேறு யார்ட்டா கடன் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட அடுத்த மாதம் சம்பளத்தில் வந்து நான் அடைச்சிக்கிறேன். அதாவது living pay check to pay check அந்த மாதிரி இருக்கிறது. இப்போ வர்றது காலியாகி கடன் வாங்கி திருப்பி அடுத்த மாதம் உள்ளதில் வச்சு தான் நான் கடன் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம லைஃப்பை வந்து கொண்டு போகக்கூடாது. இன்கம் வந்து ஒரு இருபதாயிரரூபா வருது அப்படின்னா நம்ம செலவுகளை கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாயிரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் உள்ளதை சேவிங்ஸ் பண்ணணும். அதுதான் நல்ல விஷயம். இல்லைன்னா நம்ம ஏழையாகவே தான் இருப்போம். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து நான் செலவு பண்ணி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஏதாவது மிச்சம் இருக்கும்ல அதை எடுத்து நான் சேவ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் சேவிங்ஸே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் காசு கையில் இருந்தாலும் அது கண்டிப்பாக கரைஞ்சு தான் போகும். ஏதோ ரீசன் வந்து நம்மளோட டிசைனே அப்படி தான். ஏன்னா நம்ம கையில் காசு இருந்தால் அதை எப்படிடா செலவழிக்கலாம் அப்படி தான் நம்ம மைண்டு பார்க்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு வர்ற இன்கமில் சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சாதான் வந்து நம்ம மிச்சத்தை தான் நம்மளோட சம்பளம்னு நினச்சிட்டு செலவழிக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து ஏழையாகவே தான் இருப்போம், நம்மளால் சேவிங்ஸ் பண்ணவே முடியாது. ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேமிப்பை வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறது, ரீசன் கொடுத்துட்டே இருக்கிறது. சரி, இந்த மாதம் பண்டிகை வருது, அடுத்த மாதத்துலேருந்து சேவ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதம் வெட்டிங் ஆனிவர்சரி வருது, அடுத்த மாதத்துலேருந்து சேவ் பண்ணுறேன். இந்த மாதம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்திருக்கு, அதனால் இப்போதைக்கு சேவ் பண்ண வேண்டாம். இப்படி நம்மளே நம்மளுக்கு ஒரு ரீசன் கொடுத்து கொடுத்து சேவிங்ஸை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த இது ஒவ்வொரு மாதமும் ரீசன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம மன உறுதியோடு நம்ம சேவ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து ஏழையாகவே தான் இருப்போம். நம்மளை நம்பி வந்து ஒரு ரூபா கூட நம்மக்கிட்ட இருக்காது. அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்படியே நம்ம வந்து மன உறுதியோடு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் அதை கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகணும். இடையில வந்து என்ன நினைக்கிறோன்னா, ஓகே நான் இவ்வளோ போட்டேன், ஆனால் இது பெருசாக வளர்கிற மாதிரியே தெரியலையே. எஸ்பெஷலாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து போடுறவங்க வந்து நினைப்பாங்க போட்டுட்டு, ஏன்னா மார்க்கெட் வந்து ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதுதான் மார்க்கெட்டு. போட்ட உடனே அடுத்த மாதம் அடுத்த வருஷம் எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரணும்னா கண்டிப்பாக முடியாது. எப்போவுமே சேவிங்ஸ் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நிறையா டைம் கொடுக்க கொடுக்க தான் அது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் ஆகி ஆகி நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் தரும். போட்டோன்னே ஒன்று ரெண்டு வருஷத்தில் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே வரலையே, போட்ட வேல்யூவோட குறைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவிங்ஸை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்மளோட சேமிப்பு வளரணும் அப்படின்னா அதுக்கான நிறையா டைம் கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம ஏர்லியாகவே வந்து சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறது.
அடுத்தது எட்டாவது விஷயம் நம்மளை ஏழையாக வைக்கிறது மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட் டெப்ட்ஸ். அதாவது பேட் டெப்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் பொருட்களுக்கோ இல்லைன்னா வந்து நம்ம இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கோ, பைக் கார் வாங்குறதுக்கோ, இல்லைன்னா ட்ரிப்பு போகிறதுக்கோ அல்லது பண்டிகைக்கோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம லோன் எடுக்கிறது வந்து இதை தான் வந்து பேட் டெப்ட்டுன்னு சொல்கிறது. ஏன்னா அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்கள், ப்ளஸ் வந்து வேல்யூ குறையக்கூடிய ஐட்டம்ஸ், டிப்ரிஷியேட் ஆகக்கூடிய ஐட்டம்ஸ், அதுக்கெல்லாம் நம்ம லோன் எடுத்து கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அதுக்கெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுட்டு தான் வாங்கணும். ஆனால் அதே நேரத்தில் குட் டெப்ட்ஸ்ன்னு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வீடு வாங்க போகிறோம், ஒரு லேண்ட் வாங்க போகிறோம், அதெல்லாம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். அதுக்கு வந்து லோன் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு அதை வந்து ஒத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேட் டெப்ட்ஸ்க்கு வந்து நம்ம வந்து லோன் வாங்கக்கூடாது. அதுவுமே நம்மளை ஏழையாகவே தான் வச்சிட்ருக்கோம். அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் ஒரு இன்கம் வந்துக்கிட்டே இருக்குனாலும் நம்ம போக போக நம்மளோட வயசாக ஆக நம்ம வளர்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். அதாவது நம்ம கரியரில் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கிறதுக்காக நம்மளை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, வருஷம் வருஷம் விலையேசி விலைவாசி ஏறிட்டே தான் இருக்குது. அதுக்கேற்றாப்புல நம்மளோட இன்கமும் கொஞ்சமாவது இன்க்ரீஸ் ஆனால் தான் நம்மளால் லைஃப்பை கொண்டு போக முடியும். அதனால பார்ட் டைமாவோ அல்லது ஓவர் டைமாவோ அல்லது நம்ம இருக்கிற ஜாபே இன்னும் பெட்டராக நல்ல சம்பளத்தில் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தது பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லா ஒருத்தர் வந்து நல்லா சேவ் பண்ணுறாரு, ப்ராப்பராக பட்ஜெட் பண்ணுறாரு, ப்ராப்பராக எக்ஸ்பென் ப எக்ஸ்பென்சஸ் பார்த்துக்கிறாரு, எல்லாமே ஓகே. இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாருனாலும் அதில் ஏன் அவர் ஏழையாகவே இருக்கிறாரு, அவர் தான் சேவ் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அது எதனால் அப்படின்னா, அவர் வந்து இந்த மாதிரி ரிஸ்க் இல்லாத இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லைன்னா ஆர்டி, ரெக்கரிங் டெபாசிட், இந்த மாதிரி விஷயங்கள்லேயே அவரோட காசை வந்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது அது வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் இப்போ இன்ஃப்ளேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் தாண்டி விலைவாசி போயிட்டுருக்கு. அப்போ என்ன தான் நம்ம வந்து எஃப்டியில் போட்டு வச்சாலும் அது அடுத்த வருஷம் அதோட வேல்யூ பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால நம்ம பணம் வந்து என்ன தான் சேவ் பண்ணாலும் நம்ம வந்து ஏழையாகவே தான் இருப்போம். அதனால என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம நிறையா நாலேஜ் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், இல்லைன்னா டைரக்ட் ஸ்டாக்ஸில் போடலாம், இல்லை நமக்கு இன்னுமே நல்ல ஒரு பணம் இருந்துச்சுன்னா நம்ம ரியல் எஸ்டேட்டில் போடலாம், அதுக்கப்புறம் தங்கத்தில் போடலாம். இந்த மாதிரி நம்ம நாலேஜ் கேதர் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு லாங் டைம் விடும்போது நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அப்போது இந்த வீடியோவில் நம்ம ஒரு பத்து பாயிண்ட்ஸ் பார்த்தோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம வந்து ஏழையாகவே தான் இருப்போம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணால் நம்ம பணம் வந்து பெருகும், நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.